மனசு, புத்தி, சன்ஸ்கார் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மனசுன்றது எண்ணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு ஃபேக்டரி. அது எண்ணங்களை உற்பத்தி செய்து புத்தியானது அது செய்யலாமா வேணாவான்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் தருது. அதுக்கப்புறம் ஒரு செயல் செய்யறோம், அது பேரு கர்மான்னு சொல்றோம். அது நல்லதா செய்தா புண்ணியமாகும், தப்பு செய்தா பாவமாகவும் நம்ம சன்ஸ்கார்ல பதிவுகளா ரெக்கார்ட் ஆயிடுது. இது வந்து ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தோம். அடுத்த நாள் என்ன, மூன்று உலகங்களை பத்தி பார்த்தோம். பக்தியில என்ன சொல்றாங்கன்னா, உலகம் நம்ம வாடுறது தனி, சொர்க்கம் தனி, நரகம் தனி அப்படின்னு பக்தி சொல்லிச்சு. ஆனா நம்ம ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, இதே உலகத்துலதான் 2500 வருஷம் சுகம், 2500 வருஷம் துக்கம் நடக்குது, நம்ம இப்ப துக்கத்துல இருக்கோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா ராஜயோகத்துப்படியே மூன்று உலகம் இருக்கு. ஒண்ணு ஆத்மாக்களின் உலகம், அதாவது நம்ம எங்க இருந்து வந்தோம்னா சாந்தி தாமம், அது பல கோடி கிலோமீட்டர் தாண்டி இருக்கு, அது ஒரு உலகம். இந்த பூமி நடிச்சிட்டு இருக்கோம், இது ஒரு உலகம். இது இடைப்பட்டதுல சூட்சம வதனம் அப்படின்னு சொல்லி பரமாத்மா ஒரு 100 வருஷத்துக்காக இது கிரியேட் பண்றாரு. அப்படி மூணு உலகம் பார்த்தோம். நேற்று வந்து இறைவனுடைய குணங்களை பார்த்தோம். பக்தியில நம்ம இறைவனை பத்தி நம்ம என்னென்னோ கற்பனையில இருந்தோம். நேத்து பரமாத்மா தன்னுடைய குணங்கள் என்ன அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடவுள் ஒருவரே. நமக்கு நிறைய தர்மங்கள் இருக்கு, நிறைய தர்மங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லுது. அப்படி இருக்கும் போது இறைவன் யாரு அப்படின்னு ஆக்சுவலா பரமாத்மா ராஜயோகத்துல என்ன சொல்றாருன்னா, முக்கியமான தர்மங்கள் 4. ஒண்ணு சனாதன தர்மம். பரமாத்மா ஸ்தாபனை செய்திட்டு இருக்கிற தர்மத்துக்கு பேரே சனாதன தர்மம் தான். அதுதான் சத்தியுகத்திலயும் திரேதாயுகத்திலயும் இருக்குது. ஆனா அன்னைக்கு வந்து சத்தியுகத்திலயோ திரேதாயுகத்திலயோ கோயில்கள் கிடையாது, படிக்கிறதுக்காக ரிலீஜியஸ் டெக்ஸ்ட் கிடையாது. இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, மகாபாரதம் ராமாயணம் புக்கெல்லாம் அந்த காலத்துல எழுதுனது கிடையாது. ஸோ துவாபரயுகத்துலதான் நம்ம யுக இந்த கலை குறைஞ்சதுனால, ஆத்மான்ற நினைவு போனதுனால, நம்ம உடல்ல நினைக்க ஆரம்பிச்சதுனால, விகாரங்கள்ல விழுந்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து கோயில் கட்ட ஆரம்பிச்சு, அப்போ கோயில்ல இறைவனை கும்பிட ஆரம்பிச்சிருக்கோம். இதே டைம்ல உலகத்துல ஒரு ஓரத்துல இஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது, கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் புத்திசம் ஸ்டார்ட் ஆகுது, இனி கொஞ்சம் வருஷத்துல கிறிஸ்டியானிட்டி ஸ்தாபனை ஆகுது. இப்படி உலகத்துல 4 யுகங்கள் தர்மங்கள் வந்து ரொம்ப முக்கியமான தர்மங்கள் அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. அது இல்லாம இன்னைக்கு சிக்கிசம், ஜெயினிசம் அப்படி ஏகப்பட்ட இசம் இருக்கு. ஆனா முக்கியமான தர்மங்கள் 4. அப்போ அவங்க அவங்களுக்கு ஒரு ப்ரொஃபெட் இருக்காரு, அதை தொடங்கி வச்சவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு ஒரு புக்கு, அதுக்கு ஒரு வழிபடுற மக்கள், அதுக்கு அவங்களுக்குன்னு ஒரு சாமி அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ட்ராக்ல போகக்கூடிய காலகட்டத்துல இருக்கு. ஆனா எல்லாரும் கும்பிடுறது ஒரே இறைவனை தான் அப்படின்னு புரிஞ்சிக்க வேண்டியதுதான் இந்த நாலேஜ் பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றா ஆரம்பிப்போமா? இங்க காட் is light, இயேசு கிறிஸ்து சொல்றது வந்து இறைவன் ஒளி சொரூபமானவர், காட் is light. அவர் ஆகாசத்தை பார்த்து அப்படி காட்டுறார், நான் இறைவனின் குழந்தை அப்படின்னு தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார்.
ஓகே, இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம ராஜயோகம் சொல்லி கொடுக்கறது பாருங்க. தயவு செய்து நீங்க ஏன் நான் தனித்தனியா சொல்றேன்னா, பக்தி தனி ராஜயோகம் தானே, நம்ம கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்ப பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ரஜினிகாந்த் அவர் நடிகர், அவருக்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல இப்ப தமிழ் பேசுறவங்க 7 கோடி பேர் இருக்காங்கன்னா, அந்த 7 கோடி பேருக்கு ரஜினிகாந்த்னா யாருன்னு தெரியும். அந்த அளவுக்கு அவர் ஒரு பிரபலமான நடிகர். ஒரு பாலிவுட்னு நினைச்சா ஒரு ஷாருக் கான்னா இந்தியா ஃபுல்லா அவரை நல்லா தெரியும், உண்மைதானே? அப்போ ஒரு ஆத்மாவுக்கு பல ஆத்மாவை ஆகர்ஷிக்கக்கூடிய பவர் வந்து கிடைக்கணும்னா அந்த ஆத்மா விசேஷமான ஆத்மாவா தான் இருக்க முடியும். ஓகேவா? எல்லா தர்மங்களும் எப்படி ஸ்தாபனை ஆகுதுன்னா, அது தோற்றுவிச்ச ப்ரொஃபட்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அது சந்தேகமே இல்லை. ஆனா அவருக்குள்ள ஒரு ஆத்மா பிரவேசமாகி தான் அந்த கிளாஸ் எடுக்குது. இது புரிஞ்சுக்கணும். இது பரமாத்மா கிளியர் பண்றாரு. அப்படின்னா என்ன, நமக்கு கிளாஸ் யார் உடல்ல எடுக்கிறாங்க? பிரம்மா என்ற ஒருத்தருடைய சரீரத்தில். பிரம்மான்ற ஒரு லேக்கராஜ் என்ற ஒரு வைர வியாபாரி, பரமாத்மா அவரோட புருவத்தின் மத்தியில போய் உட்கார்ந்துதான் இந்த கிளாஸ் எடுத்திருக்காரு. ஓகேவா? அதன்படிதான் இந்த நாலேஜ் ஸ்தாபனை ஆகுது. அதே மாதிரி இயேசுன்ற ஒரு தனிப்பட்ட நபருக்கு உடல்ல கிறிஸ்துன்னு ஒரு ஆத்மா வந்துதான் இந்த கிளாஸ் எடுத்திருக்காங்க. அதனாலதான் அது பேரு கிறிஸ்டியானிட்டி, இயேசுவானிட்டி கிடையாது. இது பரமாத்மா ரொம்ப கிளியரா சொல்றாரு. பாத்தீங்கன்னா 30ல இருந்து 33 வயசு வரைக்கும் தான் இயேசு கிறிஸ்துவ அந்த சொல்றோம் இல்லையா, அங்க அந்த போதனைகள் நடந்ததே. அப்படின்னு 30 வரைக்கும் இயேசுன்றவர் வந்து ஒரு உங்களை மாதிரி என்ன மாதிரி சாதாரண மனிதனாவே இருந்திருக்காரு. 30 வயசுலதான் இந்த கிறிஸ்துன்ற ஆத்மா பிரவேசமாகி இந்த நாலேஜ் எல்லாம் கொடுக்கறது. தயவு செய்து புரிஞ்சுக்கணும், ஒரு ஆத்மா அவ்வளோ பெரிய பவர்ஃபுல் ஆத்மாவா இருந்தால் ஒழிய நிறைய மக்கள் அவங்கள ஆகர்ஷிக்கப்பட்டு வரமாட்டாங்க. அப்ப கிறிஸ்துன்ற ஆத்மாவுக்கு அந்த இது இருந்திருக்கு. அப்போ சிலுவையில் அரைஞ்சது யாருன்னா இயேசு, கிறிஸ்துவே இல்லை. ஏன்னா கிறிஸ்து வந்து வந்து போறாரு, அவரெல்லாம் அடைய இது பண்ண முடியாது. பரமாத்மா ராஜயோகத்திலேயே வாணிலேயே என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்டியானிட்டி ஏன் திரும்ப இவ்வளவு விசேஷமா கொண்டாடுறாங்க உலகம் ஃபுல்லா, மூன்றாவது நாள்ல உயிர் தெழுந்து வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இறந்து போனவங்க யாரும் உயிர் தெழுந்து வந்ததா சரித்திரமே கிடையாது. பரமாத்மா ஒத்துக்கிறாரு. அதாவது ஈஸ்டர் அன்னைக்கு, அதாவது ஃப்ரைடேல இறந்தாரு, ஞாயிற்றுக்கிழமை ஆகும்போது கிறிஸ்துன்ற ஆத்மா அந்த உடல் வழியா பிரவேசமாகி எழுந்து வந்தாரு. இது உண்மைதான் பரமாத்மா சொல்றாரு. ஓகேவா? ஆனால் அந்த தர்மம் ஸ்தாபனை ஆனதுக்கு அப்புறம் இயேசுவும் சரி கிறிஸ்துவும் சரி உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு அம்மா வயிற்றுல பிறந்து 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 வளர்ந்து பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு பார்த்துட்டே வராங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படி உலகத்துல ஒரு மூலையில ஒரு குறிப்பிட்ட கொடுக்கப்பட்ட கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கோமோ, அதே மாதிரி இயேசுன்றவரும் கிறிஸ்துன்றவரும் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுதான் உண்மை. இதே தான் இஸ்லாமுக்கும், இதே தான் புத்திசத்துக்கும். புத்திசம் எப்படின்னா, சித்தார்த்தன்ற ஒரு இளைஞன், ஓகே, அவரு வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது இறைவனை தேடி போய் அந்த போதி மரத்து அடியில உட்கார்ந்ததுக்கு அப்புறம், ஓகே, புத்தர்ன்ற ஆத்மா அவர் உடல்ல வந்துதான் இந்த நாலேஜ் கொடுக்கறது. அப்படிதான் புத்திசம் வந்தது.
சோ எந்த ஒரு இசமும் எந்த ஒரு தர்மமும் வரணும்னா அந்த மாதிரி ஒரு புனிதமான ஆத்மா உள்ள பிரவேசமாகி உடனே இது வந்து சிவனே தான் வந்து வேற வேற ரூபத்தை வராருன்னு கிடையாது. இல்ல, கிறிஸ்துன்றது வேற ஆத்மா தான், புத்தர்ன்றது வேற ஆத்மா தான். ஓகே, ஒரு ஒரு தர்மத்துக்கு அப்படி பண்றவங்களுக்கு சொல்றதான். ஏன் அவங்களுக்கு பரமாத்மாக்கு யூக்களா ஏன் வரலன்னா, பரமாத்மா வந்து இந்த சரீரம் வந்து அம்மா வயிற்றுல பிறந்து எடுத்து வர்றது கிடையாது. பரமாத்மா வந்து வருவாரு, கிளாஸ் எடுப்பாரு, வீட்டுக்கு சாந்தி தாமத்துக்கு. இவங்க யாருமே சாந்தி தாமத்துக்கு போறது கிடையாது, திரும்ப பிறவி எடுக்கிறார்கள். சரியா? சோ அங்கேயும் அவங்க என்ன சொல்றாங்க, இறைவன்றது காட் is light, நான் கூட கடவுளின் குழந்தை அப்படிதான் சொல்றாங்க. உலகத்துல இருக்க மக்களுடைய பாவத்தை அழிக்கிறதுக்காக தான் நான் இந்த பாவத்தை நான் ஏத்துக்கிறேன் அப்படிலாம் இயேசு சொல்றதெல்லாம் நீங்க பைபிள்ல படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஓகே, சோ அந்த தர்மத்தை ஸ்தாபனை பண்ணவருக்கு அவ்வளவு ஆகர்ஷிக்கக்கூடிய பவர். அதனால தான் இன்னைக்கு பூமியில 800 கோடி பேர் இருந்தா கிட்டத்தட்ட 50 to 55% இல்ல 60% ஆத்மாக்கள் கிறிஸ்டியானிட்டி ஃபாலோ பண்றாங்க. ஓகேவா? இது டிராமாவுடைய ஒரு டிசைன். ஓகேவா? அதாவது இந்த டிராமாவோட டிசைன் பாத்துக்கோங்க. ஒரு வேளை 800 கோடி பேர் பூமியில இருக்காங்க. பரமாத்மா பாத்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். பரமாத்மா மொத்தமா டிராமால நடிக்கிறவங்களுடைய கணக்கு சொல்றதே கிடையாது. எப்பவுமே நம்ம தான் குத்து மதிப்பா 800 கோடி இருக்கும், 850 கோடி இருக்கும்னு சொல்றோம். எப்பவுமே பாருங்களேன், கிளாஸ்ல 40 பேர் படிக்கிறாங்கன்னா யார் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறாங்களோ அவங்கள பத்தி தான் நம்ம பேசுவோம். ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேர் கிளாஸ்ல அப்படின்றத அதிகமா எடுத்து பேச மாட்டோம். மேபி அந்த டீச்சர் கன்சர்ன் ஒர்க் பண்ணுவாங்க அதுக்காக, சரி பண்றதுக்காக. ஆனா அது வந்து பெருமையா பேசிக்கிற விஷயம் கிடையாது. அதனால எத்தனை பேர் இருக்காங்கன்றது நம்ம அதிகமா பேசுறது கிடையாது. சரியா? அப்போ அவங்க சொல்ற காட் is லைட்ன்ற அந்த லைட்டு தான் நம்ம பரமாத்மான்னு சொல்றோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா கிறிஸ்டியானிட்டில ஃபாதர் இன் ஹெவன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஹெவன் முடிவு பண்றது சாந்தி தாமத்தை. இதை புரிஞ்சுக்கிட்டா நல்லது. ஓகேவா? இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம அப்பா கூட போய் சேர்ந்தோம், நம்ம அப்பா கூட, கிறிஸ்டியானிட்டி சொல்ற விஷயமே தான், நம்ம அப்பா கூட சேர்ந்தோம். அதனால அவங்க அது அடையும் செய்யறாங்க. அப்படின்னா என்னன்னா, இந்த டிராமா படி இந்த ஜட்ஜ்மெண்ட் டேக்கு நம்ம வீட்டுக்கு போகும். அது மாதிரி ஜட்ஜ்மெண்ட் டேன்ற வார்த்தை கிறிஸ்டியானிட்டி பைபிள்ல தான் அதிகமா வருது. ஓகேவா? அவங்க சொல்ற அந்த ஃபாதர் கூட இருக்கிறதுன்றது வந்து சாந்தி தாமத்துல ஒரு 3000 வருஷம் போய் அப்படியே உட்காந்துப்பாங்க. பரமாத்மா அங்க இருப்பாரு, இவங்க அங்கேயே உட்காந்துப்பாங்க பக்கத்துலயே. இதுதான் சொர்க்கத்துல நம்ம இருக்கோம், சொர்க்கத்துல இருப்போம், சொர்க்கத்துல இருப்போம். ஆனா அது இல்ல சொர்க்கம். சொர்க்கம்ன்றது உடல்ல ஆனா ஆத்மா பிரவேசமாயி அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கும். அது சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் இந்த பூமியில நடக்குது. சாந்தி தாமத்துக்கு நீங்க ஒளிப்புள்ளியா தான் இருப்பீங்க. நீங்க பக்கத்துல இறைவன் தான் உட்காந்துருக்கான்னு கூட உங்களுக்கு எனக்கும் தெரியாது. ஓகேவா? சோ கிறிஸ்டியானிட்டி காட் is லைட்னு யாரை காட்டுதுன்னா இது ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை தான் காட்டுது. ஓகேவா? இது நிறைய டிபேட்லாம் பண்ணலாம், 2000ல வருவேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ அதே மாதிரி ஹிந்துயிசம்ல கூட என்ன சொல்றாங்கன்னா, கல்கி அவதாரம் எடுத்து வருவாரு அப்படின்னு சொன்னாங்க. மல்சிய கூர்ம வராஹஸ்ட நரசிம்ஹஸ்ட வாமனா ராமோ ராம ராமஸ்ட கிருஷ்ண கல்கி ஜனார்தனா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு, பாட்டு இருக்கு. 10 அவதாரம் எடுப்பாரு அப்படின்னு இருக்கு. அந்த 10வது அவரை கல்கி அவதாரம் எடுப்பேன்னு, அது இனியும் எடுக்கவே இல்லை.
இயேசு கிறிஸ்து 2000ல வருவார். இது பைபிள் ரெண்டு வகையா சொல்றாங்க. ஒண்ணு சொல்லியிருக்குன்னு சொல்றாங்க, ஒண்ணு சொல்லலைன்னு சொல்றாங்க. அது நமக்கு இப்ப நம்ம டிபேட் பண்றதுக்காக வரல. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அந்த சொன்ன வார்த்தையை தர்மம் தாழும் போது, அதர்மம் தாழும், அதர்மம் உச்சத்துல வரும்போது நான் வருவேன் அப்படி யார் சொல்லியிருக்கா? இறைவன் சொல்லியிருக்கிறார். அதே தான் 1936ல இறைவன் வந்துட்டாரு. யார் அதிகமான பக்தி செய்திருக்கிறார்களோ அவங்க தான் 33 கோடி சத்தியுகம் திரேதாவுக்கு வருவாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த நேரத்துல சங்கமத்துல உங்களுக்கு எனக்கும் இந்த கிளாஸ் பரமாத்மா எடுக்கின்றார். ஸோ இங்க புரிஞ்சிக்க வேண்டியது கடவுள் ஒருவர் அப்படிதான் நம்ம சப்ஜெக்டை கரெக்டா. ஸோ அந்த ஒருவர் அவங்க சொல்ற காட் is light, இறைவன் பரமாத்மா தான். ஓகே, இது ஏன் அப்படின்றது நான் கடைசியில் அவருடைய சொல்லிடுறேன். கீழே பார்த்தீங்கன்னா ஜப்பானீஸ் ஒரு மெடிடேஷன் இருக்கு. ஜப்பானீஸ், இந்த சைனீஸ் இவங்கெல்லாம் வந்து அதிகமாக கும்பிட்றது வந்து புத்திசம் மெத்தட் தான். அவங்களும் மெடிடேட் பண்றதுக்கு ஒரு சிவலிங்கம் மாதிரி ஒரு அமைப்பை வச்சு கும்பிடுகிறார்கள். ஓகேவா? அது கீழே பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இறைவனுக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து இப்ப இந்தியாவில இருக்கவங்கன்னா மேற்க பார்த்து, அதாவது மெக்கா மெடினாலாம் சொல்றோம் இல்லையா, மெக்கா இருக்கிற டைரக்ஷனை பார்த்து தொழுகை பண்றாங்க. ஓகே, அவங்க சொல்ற ஒரு விஷயம் கரெக்ட் என்னன்னா இறைவனை பார்க்க முடியாது. கரெக்ட். நம்ம கண்களால, நமக்கு இருக்கிற கண்களால அந்த பவரை வச்சு நீங்க இறைவனை பார்க்க முடியாது. ராஜயோகம் அதுதான் சொல்லுது, சாதாரண கண்களால் இறைவனை பார்க்க முடியாது, உணரதான் முடியும். ஓகே, ஸோ பரமாத்மா அவங்க கும்பிடுறதும் அவங்க தான், இறைவனை தான், அதே இறைவனை தான். அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, இவங்க வந்து God is God in heaven சொல்றாங்க இல்லையா கிறிஸ்டியானிட்டி. இவங்க என்ன சொல்றாங்க, அல்லாவின் தோட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அல்லாவின் தோட்டம் அவங்க சொல்றது என்னன்னா அந்த இதுதான் சாந்திதாமன் தான். அந்த அல்லான்றது ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா தான். ராஜயோகத்திலே பரமாத்மா சொல்ற இந்த நாலேஜ் ரொம்ப சிம்பிள். ஆல்ஃப் மற்றும் பே, அப்பா மற்றும் ஆஸ்தி, இவ்வளவுதான். இந்த ராஜயோகம் படிப்பு ரொம்ப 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 சிம்பிள். தமிழ்ல ஆ ஆ முடிச்சலாம். அப்பா ஆஸ்தி, அப்பான்றது ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா, ஆஸ்தி என்றது சத்தியுகம் திரேதாயுகம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னா 4 ஆல்பபெட்ல சொல்லுவாங்க, ABCD, அவ்வளவுதான் ராஜயோகமே. ஏன்னா நான் ஆத்மா, பீனா பாபா ஆத்மாக்களின் தந்தை, சீனா சில்ட்ரன், நம்ம எல்லாரும் ஆத்மாக்கள். 800 கோடி பேர் இருந்தோம்னா சகோதர சகோதரர்கள், டின்றது டிராமா. இவ்வளவுதான் ராஜயோக படிப்பு. சரியா? அப்போ அவங்க அல்லான்னு சொல்றதும் அதுவும் எதை குறிக்குது? நம்ம இறைவனை தான் குறிக்குது, ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை தான் குறிக்குது. ஓகேவா? சோ அல்லான்னு சொல்றது பரமாத்மாக்கு நிறைய பக்தியில மட்டுமே சிவனுக்கு 1.5 லட்சம் பேர் இருக்கு. ஓகேவா? எங்க பாடியில திருவல்லீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில், அது சிவனுக்கு வேற ஒரு பேர். அங்க வில்லியோகத்துல அகஸ்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு பேரு, மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் அப்படின்னு பேரு. இப்படி ஒரு ஒரு ஊர்ல ஈஸ்வரனுக்கு ஒரு ஒரு பேரு. 1.5 லட்சம் பேர் பக்தியில இருக்கு. அதே மாதிரி பேரு தான் அல்லா, ஜஹோவா, காடு, இப்படி எல்லாமே. சரிங்களா? சோ இவங்க கும்பிடுற, நம்ம கும்பிடுற எல்லா இதுவும் அதே இறைவனை தான் குறிக்குது.
நேபாளில பசுபதிநாத், பக்தியில நிறைய கோயில் இருக்கு. ஓகே, அடுத்தது ஆக்சுவலா இந்த பக்தி ஆரம்பிச்சதே நம்ம சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் பக்தியே கிடையாது. ஆனா அதே நான் சொன்னேன் இல்லைங்களா, லேக்ராஜ் என்ற பெரியவர் தான் சத்தியுகத்துல இளவரசரா கிருஷ்ணரா பிறக்கிறார். அங்க 8 பிரிவு எடுத்துருவாரு. அதுக்கப்புறம் ராமனா பிறப்பார், ஸ்ரீராமனா பிறப்பாரு. அங்க ஒரு 12 பிரிவு எடுப்பாரு. துவாபரிகம் வரும்போது நம்ம வந்து மனித உடல்னு நினைச்சுக்கும் போது அதுக்கப்புறம் இந்த விக்ரமாதித்ய ராஜா வந்து சோம்நாத் கோயில், அது இன்னைக்கு குஜராத்ல இருக்கு, அது வைரத்துல வச்சு அந்த கோயில் ஆரம்பிச்சாரு. ஓகேவா? ஸோ இதுதான் ஒரு முக்கியமான காரணம். பரமாத்மா இவரோட உடல்லே இவரோட 84வது 83வது பிறவி தான் இந்த லேக்ராஜ் என்ற வைர வியாபாரி. யாருது? இந்த விக்ரமாதித்ய ராஜா பிரிவு எடுத்து பிரிவு எடுத்து கடைசி அப்படி எடுப்பாரு. ஸோ பக்தி ஆரம்பிச்சது இவர் தான் விக்ரமாதித்ய ராஜாவா இருக்கும் போது. ஸோ பக்தியை அவரை வச்சே இறைவன் முடிக்கிறாரு. அது வந்து 83வது பிறவில அவருக்கு பிரம்மான் பேர் வைக்கும் போது அந்த பிறவி முடியுது. கலியுகத்தோட பிரிவு முடிஞ்சு அவரு சங்கமத்துல ஒரு புது பிறவி எடுக்கிற மாதிரி இருக்கு. அந்த பிறவிக்கு தான் நம்ம பிரம்மான்னு பேரு வைக்கிறோம். ஸோ பக்தி ஆரம்பிச்சவர் வச்சே பக்தியை இறைவன் முடிக்கிறார். அதனாலதான் இவரையே அவரு தேர்ந்தெடுக்கிறார். ஓகேவா? நம்ம கோயில் கோயில் கோயிலா போற இறைவன் கோயிலும் இவரும் அவர் தான். ஓகேவா? இப்போ நம்ம புரிதல் ஒண்ணு இருக்கணும். என்ன புரிதல் இருக்கணும்னா, ஏன் இத்தனை தர்மங்கள் இருக்கு, ஏன் இப்படி இருக்குன்னா இது டிராமா, அவ்வளவுதான். இதுக்கு பதில் அவ்வளவுதான். ஓகேவா? இப்ப பாருங்களேன், எல்லாருக்குமே இப்போ நம்ம ரூம்ல கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்றவங்க இருப்பாங்க, இஸ்லாமியர்கள் இருக்கலாம், புத்திசம் ஃபாலோ பண்ணவங்க இருக்கலாம், முருகரை கும்பிடுறவங்க இருக்கலாம், ஐயப்பனை கும்பிடுறவங்க இருக்கலாம், ஆஞ்சநேயரை கும்பிடுறவங்க இருக்கலாம். இதெல்லாம் விட்டுடுங்களேன், சொந்த அப்பா இறந்திருப்பாரு, அவரோட போட்டோ வச்சு கும்பிடுறவங்க இருப்பாங்க, தாத்தாவை போட்டோ வச்சு கும்பிடுறவங்க இருப்பாங்க. எல்லாருக்கும் அப்படி இந்த போட்டோவை கும்பிடும் போது, நான் வெவ்வேறு தர்மத்துல இருந்து கும்பிடும் போது எனக்கு அனுபவம் ஆகுது, நீங்க என்ன புதுசா வந்து சிவன் சிவன் சொல்றீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இதோட புரிதல் புரிஞ்சுக்காங்க. நீங்க எப்படி பக்தி செய்கிறீர்களோ, யார் பேர்ல நான் பக்தி செய்கிறீர்களோ, டிராமா அமைச்சருக்கு தெரியும். கரெக்டா? அதனால பரமாத்மா சொல்றாரு, இந்த நியூஸ் எல்லாம் கடைசியா எங்கிட்ட தான் வந்து சேருது அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. அதாவது நீங்க இந்தியால prime minister to the prime minister of India அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் போட்டீங்கன்னா நேரா டெல்லிக்கு போயிடும். அதே மாதிரி to the chief minister of தமிழ்நாடுனா போயிடும். அட்ரஸ் எல்லாம் நீங்க வைக்கவே வேண்டியதில்லை. கரெக்டா? அதே மாதிரிதான் நீங்க யாரை கும்பிட்டாலும் சரி, அந்த நியூஸ் பரமாத்மாவுக்கு தான் போகுது. ஏன்னா கடவுள்னு ஒருத்தர் தான் இருக்காரு. ஸோ அந்த மெசேஜ் அவருக்கு தான் போகுது. நீங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பரமாத்மா அது ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. இப்போ நீங்க வந்து ஒரே தெய்வத்தை, அதை பக்தியில சொல்றேன், அப்ப முருக பக்தர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 20-30 வருஷமா முருகனே கதின்னு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு முருகனுடைய காட்சிகள் கிடைக்கும், கனவுல வரும், இந்த மாதிரி காட்சிகள்லாம் வரும். அப்போ உங்களுக்கு வந்து நம்ம சிவன் தான் கடவுள்னு சொல்லும்போது உங்களால் ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா நீங்க முருகனோட அனுபவம் பண்றீங்கல்ல. ஸோ பரமாத்மா சொல்றாரு, நீங்க பக்தி அப்படி ஆழமா பண்ணிருக்கீங்க, நான் வந்து என்னோட ஜோதி சுரூபத்தை காமிச்சா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்கல்ல. நீங்க கிறிஸ்துவ தர்மத்தை ஃபாலோ பண்றோம்னு வச்சுக்கோங்க, அல்லான்ற ரூபத்துல உங்களுக்கு வந்தா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்கல்ல. இஸ்லாமியரா இருக்கீங்க, அவங்களுக்கு வந்து முருகனோட இது காட்சியாலோ இல்லாட்டி ஐயப்ப சாமியோடது காமிச்சாலோ உங்களுக்கு ஓகேவா? ஏத்திப்பீங்களா? முடியாது இல்லையா? அதனாலதான் பரமாத்மா அவங்கவுங்க கும்பிடுற தெய்வத்தின் ரூபத்துல அவர் காட்சி கொடுக்குறார். இது ஒரு காரணம். நம்ம ராஜயோகத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணும் போது ஆத்மாக்கள் கேட்கவும் மாட்டாங்க, வரவும் மாட்டாங்க. நீங்க என்ன புதுசா சொல்றீங்க, எங்களுக்கு தான் அனுபவம் ஆகுது, நீங்க எனக்கு கிளாஸ் எடுக்க வேண்டியதில்லை, எங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க யார் எங்களுக்கு சொல்லி தர்றது, இதெல்லாம் சொல்றதுக்கான முக்கியமான காரணம் அவங்களோட வழிபாடிலேயே அவங்க திருப்தி அடையிறது தான். அதே மாதிரி இறைவனே இல்லை அப்படின்னு பேசுறவங்க கூட அவங்க இருக்கிற முயற்சி அவங்கள வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது. நான் என்னெல்லாம் வேலை பண்றோனோ அதுக்கு பலன் கிடைச்சிக்கிட்டே இருக்கு, நான் ஏன் இறைவன் ஒருத்தன் கும்பிடணும்? இதுவும் டிராமால இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த drama well executed, well planned, அதனால எல்லாமே டிராமால நல்லபடியா தான் நடக்கிறது. சரியா? அப்போ இந்த பாடத்துல நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, எல்லா தர்மங்களும் இறைவன்னு கை காட்டி சொல்றதெல்லாம் நம்ம தொழக்கூடிய, நம்ம விரும்பக்கூடிய, நம்ம வணங்கக்கூடிய ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா தான். அவரோட பேர் சிவன். சிவன்னா உடனே ஹிந்து கடவுள் அர்த்தம் அது இல்லை. சிவன்ற வார்த்தைக்கு அர்த்தம் ஒளி புள்ளின்னு அர்த்தம், ஜோதி ஸ்வரூபமானவர்னு அர்த்தம். நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னா நான் சொல்லுவேன், ஒரு வீட்டுல எப்படி சொல்லுவேன்னா, அவர் தான் அல்லான்னுவேன், அவர் இடத்துல நான் தான் அவர் தான் காடுன்னு சொல்லுவேன், ஒரு இடத்துல அவர் தான் ஜஹோவான்னு சொல்லுவேன், அவர் தான் சிவான்னு சொல்லுவேன். ஏன்னா இதெல்லாம் அவரோட வேற வேற பேர். ஓகேவா? ஸோ இதுல வந்து இப்படிதான் கனெக்ட் பண்ணணும் அப்படிதான் கனெக்ட் பண்ணணும்னு இல்லை பரமாத்மாவை. ஓகேவா? ஸோ அதனாலதான் பக்தியில நீங்க எப்படி ஒரு கல்லை கும்பிட்டீங்கன்னா கூட அந்த நியூஸ் அவருக்கு போயிடுது. சரியா? ஸோ இந்த புரிதல் வரும்போது நமக்கு வந்து இந்த தர்மங்கள் அடியில நமக்கு சண்டை சச்சரவுகள் வருவதில்லை. ஓகேவா? இஸ்லாமியரா இருக்கலாம், கிறிஸ்தவர்கள், நம்ம வீடியோ நிறைய பேர் பாக்குறாங்க, நிறைய பேர் இறைவன் கனெக்ட் பண்றாங்க. ஏன்னா நம்ம சொல்றது சத்தியம், இறைவனே வந்து சொல்ல. அதுக்குதான் நம்ம என்ன சொல்றோம்னா, தயவு செய்து இந்த நாலேஜ் கேட்கறது இன்னைக்கு வானில கூட பரமாத்மா தான் சொல்றாரு, தியரியில பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது, நீங்க நினைவுல தான் இருக்கு மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நினைவால இறைவனை கனெக்ட் பண்ணி நீங்க அடுத்த லெவல் போறதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். இறைவன் வந்து இறைவனுடைய காரியம் படைத்தல், காத்தல், அழித்தல்லாம் சொல்றோம் இல்லையா? இது பரமாத்மா எப்படி செய்கிறார், இதுதான் நம்ம இந்த பாடம். இது கிட்டத்தட்ட இதோடைய கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து முன்னாடியே கொடுத்துட்டோம். ஓகே, இதோட கண்டினியூஷன் கொஞ்சம் இன் எலாபரேட் நம்ம இது இந்த வீடியோல பார்ப்போம். ஓகே, ஹிந்து சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, படைத்தல் பிரம்மா செய்கிறார். அது நமக்கு எப்படி பார்த்திருப்போம்னா, அவர் தாமரை மேல உட்காந்துருப்பாரு, அவருக்கு வயசானவரா இருப்பாரு, முடியெல்லாம் வெள்ளையா இருக்கும், 4 சைடும் தலை இருக்கும், ஆக்சுவலா 5வது தலை இருந்ததுன்னு சொல்றாங்க. ஓகே, எப்படி பிரம்மாவை காட்டுறாங்க. அந்த மாதிரி விஷ்ணு இந்த படத்துல இருக்க மாதிரியே காட்டுவாங்க. கரெக்டா? 4 கைகள்ல 4 ஒரு கதை, சங்கு சக்கரம், சங்கு, புஷ்பம் இப்படிலாம் வச்சிருக்க மாதிரி. அப்புறம் சங்கர் அழிவின் கடவுள் அப்படின்னு சொல்லி கழுத்துல பாம்போட தலையில நிலால நெற்றிக்கண் காட்டுற மாதிரி எல்லாம் பக்தியில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ பரமாத்மா என்ன சொல்றாரு, நான் செய்யக்கூடிய செயல் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நான் நேரடியா பண்றது இல்லை, இவங்களை வச்சுதான் நான் பண்றேன். ஸோ ராஜயோகம் என்ன சொல்றதுன்னா, இந்த லேக்ராஜ் என்ற பெரியவர் அவர் உடல்ல இறைவன் வந்துதான் இந்த நாலேஜ் கொடுக்கிறார். ஸோ இந்த ஏன்னா லேக்ராஜ் என்ற பெரியவருக்கு தெரியாது தான் ஒரு ஆத்மான்னு தெரியாது. பரமாத்மா தான் வந்து சொல்லிக் கொடுக்குறார், நீங்க ஒரு ஆத்மா, நீங்க தான் கிருஷ்ணனா பிறவி எடுத்தீங்க, நீங்க தான் 83வது பிறவியில் இப்படி ஆயிருக்கீங்க, இப்ப நான் வந்து உங்களுக்கு நாலேஜ் கொடுக்கறதுனால தான் உங்களுக்கு உண்மை தெரியுது, நீங்கெல்லாம் ஆத்மா, என்னை ஆத்மான்னு புரிஞ்சு என்னை நினைவு பண்ணும்போது நீங்க 63 ஜென்மமா பாவம் போனதை இருக்கிறதெல்லாம் அழிக்க முடியும் இப்படின்னு யாருக்கு சொன்னாரு? லேக்ராஜ். இந்த 7 days course இவருக்கு எடுத்ததுக்கு அப்புறம் இவர் தான் முதல் பிராமண குழந்தையா ஆகிறார். அதுக்கப்புறம் இவர் வாய் வழியா சொல்லி அந்த 7 நாள் கோர்ஸ் யார் கேட்கிறா, அவங்க பிராமணன் ஆகிறார்கள். இப்படி ஒருத்தர் கேட்டு ஒருத்தர் இப்ப இங்க நடக்கிறதும் அதுதான். கரெக்டா நம்ம ஒரு 7 days course தான் நம்ம இனி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாளா என்னோட ஆர்வத்தின் பேர்ல நான் வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த செஷனுக்குள்ள கொடுக்கணும்னு முயற்சி பண்றதுனால நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாட்கள் எடுத்து இதை சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இந்த விஷயம் இதுதான், அவங்க எல்லாம் என்ன ஆயிடுவாங்க, பிரம்மகுமாரர்கள் அல்லது பிரம்மா குமாரிகள் ஆகும். பிரம்மம் சொல்லக்கூடாது, பிரம்மான்னு சொல்லணும். பிரம்மம்னு சொன்னா நம்ம வீடை குறிக்கும், வீட்டினுடைய குழந்தைகள், வீட்டினுடைய அப்படின்னு வரும். அது அர்த்தம் கிடையாது. நம்ம வந்து பிரம்மாவோட குழந்தைகள் தான். மக்களுக்கு என்ன கேள்வி வரும்னா, இது சிவன் தானே எடுக்கிறப்ப சிவகுமார் சிவகுமாரி தானே வரணும் அப்படின்ற எண்ணம் வரலாம். நீங்க சிவன் கிளாஸ் எடுத்தாலும் எடுக்கலனாலும் 800 கோடி பேர் சிவனோட குழந்தைகள் தான். அது வந்து நீங்க வந்து ராஜயோகம் கோர்ஸ் படிச்சாதான் சிவனோட குழந்தைகள்னு கிடையாது. ஆனா இந்த பிரம்மா வழியா இந்த நாலேஜ் கேட்கறதுனால அப்படி கேட்டிருந்தா மட்டும்தான் நம்ம பிரம்மா குமாரர்கள் பிரம்மா குமாரிகள் ஆக முடியும். ஓகேவா? அப்போ பரமாத்மா சத்தியுகத்துக்கும் திரேதாயுகத்துக்கும் தேவைப்பட்ட 33 கோடி பேரையும் இந்த பிரம்மாவின் மூலமாக படைக்கின்றார். ஸோ அவர் உடல்ல இருந்து பிறகு அப்பா அம்மாவுக்கு பிறக்கிற குழந்தை மாதிரி இல்லை, வயிற்றுல பிறக்கிற குழந்தை மாதிரி இல்லை, இது வாய் வழியாக ஆத்மாக்கள் உருவாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு 33 கோடி ஆத்மாக்கள் உருவாக்கப்படுகிறார்கள். இதுதான் புரிதல். ஓகேங்களா? படைத்தல் எப்படி நடக்குதுன்னு தெரியுதா? அடுத்தது அப்ப என்ன சொல்றோம், படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு பொதுவா ஹிந்து சாஸ்திரத்துல சொல்றோம். அதான் ஆர்டரா சொல்றோம். படைத்தல்னா உருவாக்குறது, காத்தல்னா அதை பாலனை பண்றது, குழந்தைங்களை வளர்த்து பெருசாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்து அப்படி பண்றது. அந்த மரணம், அழிவு இதெல்லாம் கொடுக்குறது சங்கர்னு பக்தியில சொல்றோம். ஆனா பரமாத்மா சொல்ற இந்த ஆர்டர் தவறு அப்படின்னு சொல்றாரு. எந்த ஆர்டர் தவறு? படைத்தல், காத்தல், அழித்தல்ன்றது தவறு. எது கரெக்ட்னா படைத்தல், அழித்தல், காத்தல், இதுதான் கரெக்ட்னு பரமாத்மா சொல்றாரு. அது எப்படின்னு நான் இப்ப சொல்றேன். இப்ப என்ன நடக்குது? 100 வருஷம் சங்கமம் நடக்குது. அப்படின்னா என்ன? இந்த 100 வருஷத்துக்குள்ள நமக்கு தேவையான 33 கோடி பேரை உருவாக்குறோம். என்ன நடந்துட்டு இருக்கு? படைத்தல் நடக்குது. என்னைக்கு நம்ம 33 கோடி பேர் தயாராயிட்டோமோ சத்தியுகத்துல முதல் நாள்ல நீங்க நடிக்கணும்னா உங்களுக்கு 16 கலை இருக்கும். திரேதாயுகத்தோட கடைசியில் இருக்கணும்னா நீங்க 12 கலை ஆயிடணும். சத்தியுகத்துல முதல் நாள்ல 9 லட்சம் பேர் நடிப்பாங்க. சத்தியுகத்தோட கடைசி நாள்ல 3 கோடி பேர் இருப்பாங்க. திரேதால ஸ்டார்டிங்ல 3 கோடி பேர் இருப்பாங்க, முடியும் போது 33 கோடி பேர் இருப்பாங்க. எப்போ நமக்கு தேவையான 33 கோடி ஆத்மாக்கள் உருவாயிட்டாங்களோ அன்னைக்கு நம்ம 33 கோடி பேருக்கு ஒரு தாட் வரும், ஒரு எண்ணம். அந்த எண்ணம் என்னவா இருக்கும்னா, அந்த சங்கல்பம் என்னவா இருக்கும்னா, நமக்கு சொந்தமா ஒரு பூமி வேண்டும். இப்ப யாரும் வாழ்ந்து, இப்ப யாரும் ஆட்சி பண்றா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் ஓடிட்டு இருக்கு. கரெக்டா? ஊரை ஃபுல்லா, உலகம் ஃபுல்லா அப்படிதானே? அப்போ இங்க யார் இருக்கா? விகாரிகள் இருக்காங்க, சூத்திரர்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் கொடுமைப்படுத்துறவங்க, எல்லாருக்கும் துக்கம் கொடுக்கும். ஏன்னா அது காரணம் அப்படின்னா கலைகள் குறைஞ்ச நாள் நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டாம், அதுதான் டிராமா. அப்ப நமக்குன்னு ஒரு இடம் வேணும்னு சொல்லும் போது விநாசம் ஆகிறது. இங்கே பூமியில அமெரிக்காவும் ரஷ்யாவும் சண்டை போட்டுப்பாங்க. அது தேர்ட் வேர்ல்டு வாரா வந்து நிற்கும். அப்போ அமெரிக்காவுக்கு ஒரு 10 நாடும் ரஷ்யாவுக்கு ஒரு 10 நாடும் சேர்ந்துருவாங்க. அவங்க கட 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 கடன்னு அழிச்சிருவாங்க. இப்ப பாருங்களேன், பரமாத்மா என்ன சொல்றாரு, தேவையான ஆயுதங்கள், உலகத்தை அழிக்கக்கூடிய ஆயுதங்கள் அமெரிக்கா கிட்டயும் இருக்கு, ரஷ்யா கிட்டயும் இருக்கு, சில நாடுகள் கிட்டயும் இருக்கு. இப்ப அணுகுண்டுன்னு கணக்கு பாத்தீங்கன்னா, நான் சொல்றது எந்த வருஷம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ன்னு தெரியல, பாரதத்துக்கிட்டே ஒரு 125 அணுகுண்டு இருக்கு, அமெரிக்கா கிட்ட 7000 சில்லற அணுகுண்டு இருக்கு, ரஷ்யா கிட்ட 8000 சில்லற அணுகுண்டு இருக்கு. இந்த அணுகுண்டுகள் போதும் உலகத்தை வந்து தரமாட்டமா ஆக்குறதுக்கு. ஏன் இப்போ விநாசம் ஆகல அதன்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா, இவ்வளவு கொடுமை நடந்தாலும் ஏன் ஆகலைன்னா நீங்களும் நானும் தயாராகல. ஓகே, நமக்கு தேவையான 33 கோடி பேர் இந்த சிஸ்டம்ல வரல, வந்துட்டே இருக்காங்க. நம்ம முயற்சி செய்துட்டே இருக்கோம். 16 கலையை 9 லட்சம் பேர் அடைஞ்சாகணும். இது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்குதான் இத்தனை வருஷங்கள் தேவைப்படுது. அதனாலதான் பரமாத்மா டெய்லி சொல்ல, என்ன நினைங்க பாவத்தை அழிங்க, என்ன நினைங்க பாவத்தை அழிங்க. சோ அப்புறம் என்ன ஆகும், மூன்றாம் உலக போர் வந்துடும், கட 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 கதை முடிஞ்சிரும். அப்போ ஜட்ஜ்மெண்ட் டே நடக்கும். ஜட்ஜ்மெண்ட் டேன்றது என்னன்னா, ஆத்மாவின் தந்தை பரமாத்மா சாந்தி தாமத்துல இறங்கி வந்து நம்மள ஆத்மாக்களை மட்டும்தான் கொசு கூட்டம் மாதிரி கூட்டிட்டு போயிடுவாங்க. இங்கதான் கிறிஸ்தவர்களுக்கும் நமக்கும் உள்ள டிஃபரன்ஸ் வரும். கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அது அவங்க யாரும் குறை சொல்ல தேவையில்லை, அந்த உடலோட அவங்க புதைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, கடைசி அந்த உடலோட எழுந்து வருவாங்க, அப்புறம் இறைவன்கிட்ட போலான்னு. ஆக்சுவலா இங்க உடலை தூக்கிட்டு போய் சாந்தி தாமத்தை கொண்டு போக வேண்டிய வேலையே கிடையாது. அவங்களுக்கு ஆத்மான்ற புரிதல் இல்லாதனாலதான் அவங்க உடலுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒரே ஒரு பிறவின்னு நம்புறாங்க இல்லையா? யாருக்கும் குறை இல்லை, டிராமா அப்படி. நம்ம இவ்வளவு பயங்கர புத்தாலி எல்லாம் ஒண்ணும் இல்லை, நமக்கு இறைவன் சொன்னதுனால நமக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. பரமாத்மா சொன்னா இந்த உடல் எல்லாமே இந்த பூமியில உரமாயிடும் அப்படின்றார். அது நம்ம இறந்து போன அந்த உடல் எல்லாம் ஆத்மாக்களை மட்டும் கொசு கூட்டம் மாதிரி எடுத்துட்டு போயிடலாம். 2 நாள் முன்னாடி கூட நான் வந்து ஒரு இந்த கொரோனா வைரஸை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து 2 மில்லியன் மக்களுக்கு வந்து கொரோனா வந்திருக்கு. அந்த அந்த 2 மில்லியன் மக்களுக்கு கொடுத்த கொரோனா இருக்கு இல்லையா, அந்த கொரோனாவோட மொத்த வெயிட் பார்த்தா கூட பூமியில இருக்க இப்ப எல்லாருக்கும் வந்ததுக்கான காரணம் 1 கிராம் கூட இருக்காதுன்றா.
அதுதான் சொல்ல வரேன். என்னன்னா ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு நம்ம 800 கோடி பேர் நம்ம கிளம்பி பாபா கிட்ட போகும்போது பரமாத்மா வந்து ரொம்ப வெயிட்டான பொருள்லாம் தூக்கின்னு போல, கொசு கூட்டம் மாதிரி நம்ம 1 கிராம் 2 கிராம் இருந்தாலும் பெரிய விஷயம். நம்ம அழகா நேரா சாந்தி தான். பரமாத்மா எங்கேயும் கிராம் கணக்கெல்லாம் சொன்னதில்லை, இது நான் என்னோட கற்பனையில சொல்றேன். ஸோ அவ்வளோ ஈஸியா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடாரு. அப்ப என்ன நடக்குது? ரெண்டாவது ஃபர்ஸ்ட் படைத்தல் நடக்குது, ரெண்டாவது அழிவு நடக்குது. அப்படி அழிவுனா ஜீரோ அப்படின்னு ஆயிடாது, பிரளயம் ஏற்பட. பிரளயம்னா 100க்கு 100 டிஸ்ட்ரக்ஷன், அது நடக்கவே நடக்காது. என்ன நடக்கும்னா பாரதத்துல ஒரு 10ல இருந்து 20 லட்சம் பேர் இருப்பாங்க, பாக்கி கண்டங்கள் எல்லாமே தண்ணிக்குள்ள போயிடும். இப்ப நீங்க நினைக்கலாம், என்னடா இது துக்கம் தர மாதிரியே விஷயங்களே பேசிட்டு இருக்காங்களே அப்படி. இது துக்கம் தர விஷயம் கிடையாது. பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தருக்கு வந்து கேன்சர்னு வச்சுக்கோங்களேன், டாக்டர் போய் செக் பண்ணாங்க, அவருக்கு கேன்சர் இருக்குன்னு சொல்லணுமா சொல்ல வேணாமா? டாக்டர் சொல்லணும்ல, சொன்னாதானே மருந்து சாப்பிட முடியும், மருந்து சாப்பிட்டாதானே சரி பண்ண முடியும். டாக்டர் வந்து கொரோனா உங்களுக்கு கேன்சர் இருக்குன்னு சொல்றதே தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த டிராமாவோட டாக்டர், டிராமாவோட சர்ஜன் பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இதான் உலகத்தோட நிலைமை, இப்படிதான் ஆக போகுது, அதுக்குள்ள நீங்க தயாரானா ஆயிக்கோங்க அப்படின்றாரு. பாருங்களேன், இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் பாருங்களேன். 2500 வருஷம் சுகமே சுகமா இருக்கும். சத்தியுகத்துல வந்து ஒரு கோர்ட்டு, ஒரு போலீஸ் ஸ்டேஷன், வக்கீல், ஜட்ஜி இருக்க மாட்டாங்க. அங்க மக்களுக்கு ஒரு நோய் நொடியே வராது, அங்க ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்காது, ஒரு ஃபார்மசி இருக்காது, ஒரு நர்ஸ் இருக்க மாட்டாங்க, ஒரு நோயாளி இருக்க மாட்டாங்க. எவ்வளவு நல்லா இருக்கும் பாருங்களேன். மக்களுடைய சண்டை சச்சரவே இருக்காது, எல்லாரும் டெய்லி விழாதான், சந்தோஷமே சந்தோஷம். துக்கம்னா என்ன அப்படின்னு இருக்கா ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது. அங்க மரணம்ன்ற வார்த்தை இருக்காது. ஏன்னா அங்க 150 வயசு சத்தியுகத்துல ஜாலியா வாழ்வாங்க. ஏன்னா 1850 வருஷம் 8 பிரிவு டிவைட் பண்ணி பாருங்க, 150 வயசு ஆயிடுச்சு. ஒரு வெட்டியான்ல இருந்து ராஜா வரைக்கும் 150 வருஷம் வரைக்கும் வாழ்வாங்க. அங்க இறக்கும் போது மக்கள் ஐயோ இறக்குறாரு அப்போன்னு உட்காந்து அழலாம் மாட்டாங்க. அவங்க நல்லா தெரியும், சரீரம் விட போறாரு, போக போறாரு, வருவாரு. இங்க கூட கலிகாலத்துல கூட ஒருத்தர் 90 வயசு தாத்தா இருக்கான்னு வச்சுக்கோங்க, இறந்தாருன்னு வச்சுக்கோ, அந்த குடும்பமே ஒவ்வொரு அழறதெல்லாம் கிடையாது, நல்லா வாழ்ந்துட்டாருன்னு நினைச்சுதான் சந்தோஷப்படுறாங்க. சரியா? அப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் படைத்தல், அதுக்கப்புறம் அழித்தல், அதுக்கப்புறம் இந்த 9-10 லட்சம், 10ல இருந்து 15 லட்சம் சொன்னோம் இல்லையா, அத டெல்லியில இருக்காங்க. அந்த டைம்ல எல்லாரும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டார் இல்லையா சாந்தி தாமத்துக்கு. அப்புறம் கிருஷ்ணர், இந்த லேக்ராஜ்ன்ற தாத்தா இருக்கார் இல்லையா, அவர் தான் இப்ப சூட்சும வதனத்துல பிரம்மாவா இருக்காரு, அவ்விக்த பிரம்மாவா இருக்காரு, ஏஞ்சலா இருக்கார், பரிசா. அவரு ஒரு குழந்தையா பிறப்பாரு. இங்க டெல்லியில ஒரு பெரிய ராஜா இருப்பாரு, ராஜானா பெரிய பணக்காரர், அவருக்கு குழந்தையா பிறப்பாரு. 2-3 வருஷத்துக்கு கழிஞ்சு ராதை பக்கத்து ஊருக்கு, டெல்லியில பக்கத்து ஊருன்னு வச்சுக்கோங்க, அந்த ஊருக்கு ராஜாவுக்கு குழந்தையா பிறப்பாங்க. அப்பவும் இந்த சமயத்துல பூமியில கலிகாலம் தான், தயவு செய்து புரிஞ்சுக்காங்க. இவங்க ராஜா அரண்மனையிலேயே வளர்றதுனால வெளி உலகமே தெரியாதனால இவங்க வந்து சொர்க்கத்துல இருக்க மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த டைம்ல இந்த 10ல இருந்து 20 லட்சம் மக்களுக்கு என்ன வேலைன்னா, இந்த உலகத்தை சரி பண்றதுதான் அவங்களுக்கு வேலை. அந்த உலகத்தை சரி பண்ணிட்டே வருவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் திருமணம் நடக்கிற வயசு வரும்போது திருமணம் ஆகும் இல்லையா, அந்த டைம்ல வந்து கிருஷ்ணனுடைய பேர் வந்து நாராயணன் ஆயிடும், ராதையோட பேர் லட்சுமி ஆயிடும். இவங்க திருமணம் பண்ணும்போது லட்சுமி நாராயணன் ஆகிறார்கள். அப்பதான் அன்னைக்கு இவங்க கல்யாணம் ஆற அன்னைக்கு 9 லட்சம் பேர் இருப்பாங்க. இந்த 9 லட்சம் பேரும் எங்கிருந்து வந்திருப்பாங்க? மேல இருந்து வந்திருப்பாங்க. இந்த 10ல இருந்து 20 லட்சம் பேர் வந்தாங்கல்ல, யாரெல்லாம் இங்க வரக்கூடாதோ அவங்கெல்லாம் அவங்க கணக்கெல்லாம் முடிச்சு சாந்தி தாமத்துக்கு போயிருப்பாங்க. ஓகேவா? அங்கிருந்து சத்தியுகத்துல முதல் நாள் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது இவங்க ராஜா கல்யாணம் ஆகுது இல்லையா, அந்த நாள் தான் சத்தியுகத்தோட முதல் நாள். புரியுதுங்களா எப்படி விஷயங்கள் நடந்து போயிட்டு இருக்குன்னு? ஸோ இந்த 3 படைத்தல் வந்து இறைவன். இதெல்லாம் யார் பண்றா? சிவன் செய்கிறார். ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா செய்கிறார் இவங்களை வச்சு. அதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, பிரம்மா தான் விஷ்ணு ஆகிறார், விஷ்ணு தான் பிரம்மா ஆகிறார். அதே மாதிரி இந்த டிராமாவோட புரிதல் என்னன்னா, நம்ம பொதுவா என்ன சொல்றோம், ஒரு கெட்ட பழக்கம் வந்துச்சுன்னா அதுக்கு விடுறது கஷ்டம்னு நினைக்கிறோம். உண்மைதான், இப்ப அப்படிதான், கலி காலத்துல அப்படிதான். ஆனா நம்ம விடுறதுக்கு 5000 வருஷம் ஆச்சு. 16 கலை இருக்கிற நம்ம கலையே இல்லாம ஆகிறதுக்கு 5000 வருஷம் ஆச்சு. ஆனா இந்த ஒரு பிறவியில பரமாத்மாவை நினைவு பண்ணி கலையே இல்லாத நம்ம 16 கலை அடையும். 0ல இருந்து 16 வர்றதுக்கு நம்ம சீக்கிரம் பண்றோம் ஒரு பிறவியில. அந்த பிரிவில கொஞ்ச நாட்கள் அது பண்ணிடுறோம். ஆனால் அவங்க விடுறது வந்து அங்கிருந்து. இப்ப அடுத்த நாளைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இவருக்கு 4 கைகள்ல அந்த கதை வச்சிருக்கிறாரு, சங்க சக்கரம் வச்சிருக்காரு, சங்கு வச்சிருக்கிறாரு, புஷ்பம். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?